பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். என்னங்க, அற்புதங்களை பெற்றுக்கொள்கிற அளவுக்கெல்லாம் என்னிடத்துல போதுமான விசுவாசம் இல்லை. நானும் ஒரு சில அற்புதங்களை எதிர்பார்த்தேன். பல நாட்களாக மாதங்களாக நான் காத்திருந்தேன், அற்புதம் நடக்கலை. ஒருவேளை தேவனுக்கு வல்லமை இருக்கிறது, ஆனால் என்னிடத்துல தான் அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கான போதுமான விசுவாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த அற்புதத்தை எதிர்பார்க்கிறதுல அப்படியே அமைதியாக இருந்து விட்டேன் என்று சொல்றீங்களா? இன்றைக்கு கர்த்தர் ஒரு வசனத்தை கொடுத்து நம்மை பலப்படுத்துகிறார். மார்க் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். விசுவாசம் இல்லாமல் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறது கூடாத காரியம் என்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு ஒரு நன்மை நடக்க வேண்டும், என்னுடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும், எனக்கு ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் தேவன் என்னிடத்துல விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். அவருடைய வல்லமையை நான் விசுவாசிக்கணும், அவர் அன்பானவர் என்கிறதை விசுவாசிக்கணும், அவர் உண்மையுள்ளவர் என்கிறதை நான் விசுவாசிக்கணும், அவருடைய ஞானத்தை நான் விசுவாசிக்கணும். இப்படி அவர் மேலே என்னுடைய விசுவாசத்தை வைக்கும் பொழுதுதான் அந்த நன்மை, அந்த அற்புதம், அந்த ஜெபங்கள் கேட்கப்பட்டு எனக்கு விடுதலை உண்டாகுகிறது. நாம் வாசித்த இந்த வசனம் இருக்கிற வேத பகுதியை பார்க்கும் பொழுது, ஒரு தகப்பன் அசுத்தாவி பிடித்த தன்னுடைய மகனை ஆண்டவர் இயேசுவிடத்தில் அழைத்து கொண்டு வருகிறான் விடுதலையை பெற்றுக்கொள்வதற்காக. இப்போ அந்த தகப்பன் ஆண்டவர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என்னுடைய மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன், உம்முடைய சீடர்களால் விடுதலை கொடுக்க முடியல, நீர் ஏதாகிலும் செய்ய கூடுமானால் எங்களுக்கு இறங்கி எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். இப்போ அந்த தகப்பன் அவருடைய விசுவாசம் ரொம்ப குறைந்த நிலையில் இருக்கிறது. தன்னுடைய மகனுக்கு இயேசு விடுதலை கொடுப்பார் என்று சொல்லி தான் விசுவாசத்தோடு அவர் வந்தார். ஆனால் அங்கே ஆண்டவர் இல்லாமல் போனபடியினால, சீடர்களும் முயற்சி பண்ணி பார்த்து அற்புதம் நடக்காமல் இருக்கிறபடினால, இன்னொரு பக்கம் தன்னுடைய மகனை பார்க்கும் பொழுது இப்போ அந்த அசுத்தாவி இன்னும் அதிக சேஷ்டைகளை அங்கே உண்டு பண்ணுகிறபடினால இவருடைய விசுவாசம் ரொம்ப டவுனாக ஆகி ஆண்டவரிடத்துல சொல்கிறாரு, உம்முடைய சீடர்களால் தான் முடியல, நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எனக்கு மனம் இறங்கி உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வல்லமையின் மேலேயே சந்தேகத்தோடு அந்த தகப்பன் பேசுகிறான். ஏன்னா அவருடைய சூழ்நிலை அந்த மாதிரி. எனக்கு அற்புதம் செய்கிற அளவுக்கு உம்முடைய வல்லமையினால் கூடுமானால் எனக்கு இறங்கி இதை செய்யுங்கன்னு சொல்லி கேட்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவனுடைய அவிசுவாசத்தில் அவனுக்கு உதவி செய்யும்படிக்காகவும், அதே சமயத்தில் அந்த தகப்பனுடைய அவிசுவாசத்தை கடிந்து கொள்ளும்படிக்காகவும் தான் இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். என்னுடைய வல்லமையினால கூடும் என்கிறதுல சந்தேகம் கிடையாது. உனக்கு அற்புதம் செய்வதற்கு இப்போ என்னுடைய வல்லமையில குறைவு உண்டாகவில்லை, மாறாக உனக்கு அற்புதம் நடப்பதற்கு உன்னுடைய விசுவாசத்துல தான் குறைவு உண்டாகி இருக்கிறது. ஏன்னு சொன்னால் என்னுடைய வல்லமையினால் எப்பொழுதும் கூடும், அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ நீ விசுவாசித்தால் உனக்கு ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். உண்மைதான். இதே நீங்க மார்க் ஆறாவது அதிகாரம் முதல் ஆறு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் வளர்ந்த ஊருக்கு போகிறார். அங்கே அவருடைய அவிசுவாசத்தினால அவரால் பெரிய அற்புதங்கள் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொன்னால் நம்முடைய அவிசுவாசம் ஆண்டவர் இயேசு நமக்கு அற்புதம் செய்கிறதை தடுத்து விடுகிறது. நம்முடைய அவிசுவாசத்தினால தேவனுடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுகிறதுல தடை உண்டாகி விடுகிறது என்கிறதை நம்ம அறிந்து கொள்கிறோம். ஆனால் அந்த பகுதியை நீங்கள் கவனமாக வாசித்து பார்த்தால் அவர்களுக்கு அவிசுவாசம் மாத்திரமல்ல, மாறாக ஆண்டவர் இயேசுவை ரொம்ப குறைவாக அவர்கள் பார்க்கிறார்கள். தச்சனுடைய மகன் தானே, இவருக்கு ஏது இவ்வளோ பெரிய வல்லமை, ஏது இவ்வளோ பெரிய ஞானம்? அவருடைய தாயை பற்றி சொல்லுகிறாங்க, அவருடைய சகோதரர்களை குறித்து, அவருடைய சகோதரிகளை குறித்து எல்லாம் அங்கே பேசுகிறார்கள். அப்போ அவர்களுக்குள்ள ஒரு மேட்டிமையான ஒரு எண்ணம், ஒரு பெருமையான ஒரு எண்ணம் இருந்ததை அந்த பகுதியிலிருந்து நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். ஆகையினால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே அற்புதம் செய்ய முடியாமல் போனது அவங்களுடைய அவிசுவாசம் மாத்திரமல்ல, அவங்களுடைய இருதயத்தின் மேட்டிமையினால அந்த அற்புதத்தை அங்கே செய்ய முடியவில்லை. ஆனால் இந்த தகப்பனுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவனுடைய அவிசுவாசத்தில் உதவி செய்ய விரும்புகிறார். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அடுத்த வசனத்துல உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னானாம். அந்த தகப்பன் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் உம்மை விசுவாசிக்கிறேன், ஆனாலும் உம்மிடத்திலிருந்து நான் அற்புதம் பெற்றுக்கொள்வதற்கு என்கிட்ட போதுமான விசுவாசம் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது. என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படிக்கு எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு கண்ணீரோடு சத்தமிட்டு சொல்லி அப்படியாக தாழ்மையோடு ஆண்டவரை சார்ந்து கொள்கிறான். அதைத்தான் ஆண்டவர் அந்த பகுதியில் அவனுடைய விசுவாசமாக கருதுகிறார். கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி கொள்ளும் பொழுது அது எல்லா ஆவிக்குரிய காரியங்களை காட்டிலும் உயர்ந்ததாக சிறந்ததாக அமைந்து விடுகிறது. அந்த தகப்பனுக்கு விசுவாசத்தில் குறைவு இருந்தது தான், அதை அவரும் சொல்லுகிறான், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அதை சுட்டி காண்பிக்கிறார். ஆனால் அதை சுட்டி காண்பித்த பொழுது, ஆமா ஆண்டவரே உண்மைதான், என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படிக்கு எனக்கு உதவி செய்யுங்க, உம்முடைய வல்லமை இந்த அற்புதத்தில் வெளிப்படும்படிக்கு என்னிடத்துல போதுமான விசுவாசம் இல்லை, ஆனால் என்னுடைய மகனுடைய சூழ்நிலையை நான் பார்க்கிறேன், என்னுடைய அவிசுவாசத்தை நான் பார்க்கிறேன், என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படிக்கு எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அந்த பகுதியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மகனை கட்டி வைத்திருந்த ஊமையும் செவிடுமான ஆவியை துரத்தி அற்புத விடுதலையை கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அற்புதம் என்ன? ஒருவேளை விசுவாசத்தில் குறைவுகள் இருக்கலாம். விசுவாசத்தை குறித்து எல்லாமே நான் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். அல்லது நான் எதிர்பார்க்கிற அற்புதத்துக்கு போதுமான ஒரு பூரணமான விசுவாசம் இல்லாமல் இருக்கலாம். எல்லா நேரத்திலையும் எனக்கு பூரணமான விசுவாசம் இருக்கிறது என்று சொல்லிட்டு நம்ம சொல்லிவிட முடியாது. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி கொள்ள முடியும். ஆண்டவரே, என்னுடைய அவிசுவாசத்தை நீக்கி போடுங்க. என்னுடைய விசுவாசம் இந்த காரியத்தில் குறைவாக இருந்தாலும் நீர் உம்முடைய மனதுருக்கத்தினால உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி எனக்கு அற்புதம் செய்ய கூடும். என்னுடைய விசுவாசத்தில் குறைவு இருந்தாலும் நீர் உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த உம்மாலே ஆகும் என்று சொல்லி தாழ்த்தி கொண்டு தாழ்மையாக நாம் அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது அதையே தேவன் உங்களுடைய விசுவாசமாக, நம்முடைய விசுவாசமாக அவர் பார்க்கிறார். அதுதான் அவரை எதிர்பார்க்கிற அந்த விசுவாசம். அவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி கொள்ளுகிறது எல்லா அவிசுவாசத்தையும் மேற்கொண்டு நமக்கு அற்புதத்தை பெற்று தந்துவிடும். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நாங்கள் குறைவுள்ளவர்கள் என்கிறத நீர் அறிந்து வைத்திருக்கிறீர். நாங்கள் பல நேரங்களில் விசுவாசத்தில் குறைவுபட்டு போய்விடுகிறோம். நாங்கள் எதிர்பார்க்கிற அற்புதத்தின் அளவுக்கு தக்கதாக எங்களிடத்தில் விசுவாசம் இல்லாமல் இருந்தாலும் தகப்பனே, நாங்கள் எங்களை தாழ்த்தி கொள்ளுகிறோம். நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம். ஆனாலும் எங்களுடைய அவிசுவாசம் நீங்கும்படிக்கு எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக, அற்புதத்தை செய்வீராக, சூழ்நிலைகளில் மாற்றம் உண்டு பண்ணுவீராக. என்னோடு கூட இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சரீரத்தில் இருக்கக்கூடிய கோளாறுகள், பலவீனங்கள், வியாதியின் படுக்கைகள் மாறுவதாக. ஒரு அற்புதத்தை மனமிறங்கி நீங்கள் செய்யுங்க ஆண்டவரே. அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போதுமான தகுதி இல்லை, போதுமான விசுவாசம் இல்லை என்றாலும் உம்முடைய கிருபையினால நீர் மனம் இறங்கி உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவீர் என்கிறதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒரு அற்புதத்தை செய்வீராக. பிள்ளை பாக்கியத்தை நீர் கட்டளையிடும்படிக்காக நாங்கள் உம்மை ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவிசுவாசங்களை எல்லாம் நீர் நீக்கி போடுவீராக. வார்த்தையை நீர் அனுப்புவீராக. சுகம் உண்டாகட்டும் கர்த்தாவே. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தரித்திரத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். குடும்பத்தில் எதிர்பார்க்கிற சமாதானம் அற்புத விதமாக நீர் செய்வீர் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி கொள்ளுகிறோம். அற்புதம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இன்றைக்கே அந்த அற்புதத்தை எதிர்பாருங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார். ஆமேன்.